புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 29 தொடக்கம் 39. இயேசுவும் சீடர்களும் தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வந்தபோது யோவானுடன் சீமோன், அந்திரேயா ஆகியோரின் வீட்டிற்குள் சென்றார்கள். சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள். நகர் முழுவதும் வீட்டு வாயில் முன் கூடியிருந்தது. பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார். பல பேய்களையும் ஓட்டினார். அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேசவிடவில்லை. இயேசு விடியற்காலை கருக்கலில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடிச் சென்றார்கள். அவரை கண்டதும், எல்லாரும் உம்மை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். அதற்கு அவர், நாம் அடுத்த ஊர்களுக்கும் போவோம் வாருங்கள், அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் கலிலேய நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வந்தார். சிந்தனை: இயேசு விடியற்காலை கருக்கலில் எழுந்து தனிமையான இடத்தில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார் என்று நாம் இன்று வாசிக்கின்றோம். இயேசுவின் செபம் தனித்துவமானது. இயேசு தமது வாழ்வில் இறைவன் தேவை என்பதற்காக அவர் மன்றாடவில்லை. ஏனென்றால் அவர் கடவுளாகவே இருந்தார், இப்போதும் கடவுளாகவே இருக்கின்றார். ஆயினும் அவர் தமது மனித இயல்பில் அவ்வப்போது தனியாகச் சென்று தந்தையிடம் மன்றாடி வந்தார். அவருடைய செபம் எமக்கு இரண்டு பாடங்களை சொல்லித் தருகிறது. ஒன்று, இயேசுவின் செபம் அவர் யார் என்பதை வெளிப்படுத்துகின்றது. அவர் தூய மூவொரு கடவுளின் இரண்டாம் ஆள். மூவொரு கடவுளின் உறுப்பினரான அவர் தனிமையிலே செபித்தார். தந்தையோடு நெருங்கி வர வேண்டும் என்பதற்காக அல்ல, ஏனென்றால் தந்தையும் அவரும் நித்தியத்துக்கும் ஒன்றாகவே இருந்தனர். அந்த முழுமையான ஒன்றிப்பை அவருடைய செபம் எமக்கு வெளிப்படுத்துகின்றது.
நாங்கள் கடவுளாக இல்லாவிட்டாலும் கடவுளுடன் ஒன்றிப்பதற்காகவே படைக்கப்பட்டோம். இந்த அழைப்பு நாம் யார், நாம் யாராக மாற வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகின்றது. விண்ணகத்தில் எமது வாழ்வு கடவுளுடைய தொடர்ச்சியான நிலையான ஒன்றிப்பின் செப வெளிப்பாடாகவே இருக்கும். அந்த ஒன்றிப்பு இவ்வுலக வாழ்வில் தொடங்கப்பட வேண்டும். இந்த வளர்ச்சியின் அடித்தளம் செபமேயாகும். இயேசு தனியாகச் சென்று தந்தையிடம் செபித்ததன் மூலம் தந்தையிடம் செல்லும் வழியையும் நமக்கு மாதிரியாய் காட்டுகின்றார். அவருடைய இந்த செயல் தீர்க்க தரிசனமானது. ஒவ்வொரு நாளும் நேரத்தை ஒதுக்கி செபிக்க அது எங்களை அழைக்கின்றது. இத்தகைய அன்றாட செபம் எமது சிந்தனைகளை சிதறவிடாது காத்து கொள்ளவும், பாவங்களை வெற்றி கொள்ளவும், கடவுளின் அருளால் நாம் அவரோடு இணைக்கப்படவும் எமக்கு அவசியமாகின்றது. 2. இயேசுவின் செபம் எமது அன்றாட செபத்தை சீர்தூக்கி பார்க்க அழைக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நாம் எத்தனை முறை செபிக்கின்றோம்? எவ்வாறு செபிக்கின்றோம்? எமது செபம் எம்மை மாற்றுகின்றதா? நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று கடவுள் படைத்தாரோ அந்த நிலைக்கு நாம் மாற்றப்படுகின்றோமா? பெரும்பாலானோர் பொழுதுபோக்கு, சும்மா கதைத்தல், அன்றாட வேலைகள் போன்ற முக்கியம் குறைந்த விடயங்களுக்கு இலகுவாக நேரத்தை ஒதுக்கி செயல்படுகின்றார்கள். இவைகளுக்கும் எமது வாழ்வில் ஓரிடம் இருந்தாலும் முக்கியமானதை இவை ஒருபோதும் மேற்கொள்ள விட்டுவிடக்கூடாது. நாங்கள் அன்றாடம் செபிக்கவும் செபத்துக்கு பிரமாணிக்கமாக இருக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். செபிப்பதற்கான மிகச்சிறந்த வழிகளுள் ஒன்று திருப்பலியில் பங்கு கொள்வதாகும். திருப்பலியிலே இயேசுவின் மனித இயல்பிலே, அவரது தியாக பலியிலே, அவரது பிரசன்னத்திலே நாம் முழுமையாக பங்கு கொள்கின்றோம். திருப்பலி செபத்தின் உச்சக்கட்டமாகும். ஆன்மீக வாழ்வின் அடித்தளமாகவும் அது உள்ளது. தேவநற்கருணையை உட்கொள்ளும் போது இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் அவரது ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எமது வாழ்வில் உள்வாங்கிக் கொள்கின்றோம். திருப்பலியில் நல்ல முறையில் பங்கு கொள்ள அன்றாட செபம் அவசியமாகும். அதே போல இறைவார்த்தை தியானமும் முக்கியமானது. குறிப்பாக நற்செய்தி வாசகத்தை வாசித்து தியானிக்கின்ற போதும் ஆண்டவர் பேசும் குரலை கேட்க முடியும். அவருடைய வார்த்தைகள் அன்றாடம் நாம் சந்திக்கும் பொய்களையும் சோதனைகளையும் எதிர்கொண்டு இறைவனின் பிள்ளைகளாக நாம் வாழ எம்மை ஆயத்தப்படுத்துகின்றது.
அன்றாட செபத்துக்காக நாங்கள் எவ்வாறு எங்களை அர்ப்பணிக்கின்றோம் என்று இன்று சிந்திப்போம். அன்றாட எமது மனங்களை அமைதிப்படுத்தி கடவுளின் பிரசன்னத்தை உணர்ந்து செபிக்கும் ஒரு நேரத்தை கண்டுகொள்வோம். இந்த செப நேரம் அன்றைய தினத்தின் மூலைக்கல்லாக அமைத்து ஆண்டவரோடு ஒன்றிணைய முயற்சிகள் செய்வோம். செபம் ஒரு தெரிவு அல்ல, நாம் யாராக இருக்க வேண்டுமோ அதுவாக மாறுவதற்கான பாதையாகும். இப்போதும் எப்போதும் கடவுளுடன் ஒன்றித்து வாழ்வதே எமது நிலையான வாழ்வாகும். செபம். ஆண்டவரே, நாங்கள் அன்றாடம் செபித்து உம்மோடு நிலையாக ஒன்றிக்க அருள்தாரும். ஆமென்.